அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். devinarayaneeyam dasakam பதினைந்தில் ஒன்று முதல் ஐந்து வரையிலான ஸ்லோகங்களும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஏவம் தவைவ கிருபயா முனிவர்ய சீத சாயாஸ்ரிதோ ஹதபயः ச சுதர்சனோயம் வேதத்வனி ஸ்ரவணபூதஹிருதாஸ்ரமாந்தே சம்மோதயன் முனிஜனான் வவ்ருதே குமாரஹ. சுதர்சனனும் அவன் அன்னையும் ஆசிரமத்தில் எந்தவிதமான பயமும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்து வந்தனர். சுதர்சனன் தினமும் ஆசிரமத்தில் தெய்வீக மந்திர சப்தத்தை கேட்டு வந்தான். சுதர்சனனின் சுபாவத்தைக் கண்டு முனிவர்கள் அனைவரும் மிகவும் நல்ல குழந்தை என்று சந்தோஷப்பட்டனர். ஆபால்யமேஷ முனிபாலக சங்கமேன க்ளீம் க்ளீம் இதீஸ்வரி சதா தவ பீஜமந்திரம் தத்ரோச்சசார கிருபயாஸ்ய புரக் கதாசித் ஆவிர்பபூவிதனதம் தமபாஷதாஷ்ச. தேவியின் அனுகிரகம் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை படகு சீக்கிரம் எந்த கஷ்டமும் இல்லாமல் கரை வந்து சேரும். அதற்கு உதாரணம்தான் இந்த சுதர்சனனின் கதை. தந்தை இறந்ததும் வேறு வழியில்லாமல் நாட்டை விட்டு அனாதையாக பரத்வாஜர் ஆசிரமத்தில் வந்து சேர்ந்தான். அவனுடைய சக நண்பர்கள் எல்லோரும் முனிகுமாரர்களே. அவன் காதில் தினமும் விழுந்து கொண்டிருப்பது மந்திர சப்தமே. முனிகுமாரர்கள் க்ளீம் க்ளீம் என்று உச்சரிக்கும் மந்திர சப்தத்தை கேட்டு அவனுக்கு அதில் ஒரு ஈடுபாடு வந்தது. முனிகுமாரர்கள் சொல்வது தேவியின் காமராஜ பீஜ மந்திரம். ஆனால் சுதர்சனன் அதன் பொருள் புரியாமல் சந்தோஷமாக அதை ஐந்து வயது முதல் பதினோரு வயது வரை சொல்லி வந்தான். பரத்வாஜரும் அவனுக்கு உபநயம் செய்வித்து அவனுக்கு சகல வித்தைகளையும் கற்பித்தார். அவன் அனைத்தையும் எளிதில் அறிந்து கொண்டு பண்டிதனாக ஆனாலும் தன் தாய்க்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளையும் மறவாமல் செய்து வந்தான். ஒரு நாள் நதிக்கரையில் வந்து கொண்டிருக்கும் பொழுது தேவி அவனுக்கு காட்சி தந்தாள். பிரீதோஸ்மி தே சுத ஜகஜ்ஜனனீமவேஹி மாம் சர்வகாமவரதாம் தவ பத்ரமஸ்து சந்திரானனாம் சசிகலாம் விமலாம் சுபாஹோஹோ காஷீஸ்வரஸ்ய தனயாம் விதினோத்வஹத்வம். சிவந்த நிறம், சிவந்த நிற ஆடை, சிவந்த ஆபரணம் ஆகியவைகளுடன் கருட வாகனத்தில் மகாலட்சுமி ஸ்வரூபிணியாக அன்னை தோன்றி சுதர்சனனை மகனே என்று அழைக்கிறாள். அவனுக்கு வில்லும் அம்பும் அம்பரா துணியும் வஜ்ர கவசமும் தந்து, நீ காசிராஜன் மகள் சசிகலையை விவாகம் செய்து கொள், உனக்கு எல்லா நன்மையும் உண்டாகும் என்று சொன்னாள்.
நஷ்டா பவேயுரச்சிரேன தவாரி வர்காம் ராஜ்யம் ச யைரபஹ்ருதம் புனரேஷ்யசி த்வம். மாத்ருத்வயேன சச்சிவைश्च சமம் ஸ்வதர்மான் குர்யாசதேதி சமுதீர்ய திரோததாத்த. மேலும் உன்னுடைய எதிரிகள் எல்லோரும் அழிந்து போவார்கள். ராஜ்யம் உனக்கே கிடைக்கும். உன் தாயாரான மனோரமாவோடு லீலாவதியையும் உன் தாயாராக நினைக்க வேண்டும். எந்தவிதமான விரோத மனப்பான்மையும் இருக்கக்கூடாது. யுதாஜித்திற்கு உதவியாக இருந்த மந்திரிகள் அவர்கள் கடமையைத்தான் செய்தார்கள். எனவே அவர்களிடமும் விரோத மனம் காட்டக்கூடாது. ஒரு ராஜாவிற்கு ராகத்வேஷம் இருக்கக்கூடாது. எனவே ராஜதர்மங்களை நீ அனுஷ்டிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு மறைந்தாள். ஸ்வப்னே த்வயா சசிகலா கதிதாஸ்தி பார த்வாஜாஷ்ட்ரமே பிரதிதகோசலவம்சஜாதः தீமான் சுதர்சன இதி த்ருவசந்திபுத்ர ஏனம் பதிம் விருணுத வாஸ்து சுபம் சதேதி. சுதர்சனனுக்கும் சசிகலைக்கும் திருமணம் செய்வித்து சசிகலாவின் தந்தை சுபாவிற்கு அனுக்கிரகம் செய்ய தேவி நினைத்தாள். அதனால் சுதர்சனனுக்கு காட்சி தந்த தேவி காசிராஜன் மகள் சசிகலையின் கனவிலும் தோன்றினாள். சசிகலையிடம் உன்னை விவாகம் செய்து கொள்ள பிறந்திருக்கும் துர்வசந்தி என்னும் கோசல நாட்டு ராஜாவின் மகன் சுதர்சனன் பரத்வாஜர் ஆசிரமத்தில் இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு மறைந்தாள். இதுவே இதன் பொருளாகும். இது போன்ற ஆன்மீக விஷயங்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.